ஓம் சக்தி. அருள்மிகு Sri Lalitha Selvambigai அம்மன் அருள் ஆசியுடன் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பதிவிலே நாம் காண இருப்பது கடன் தீர உடன் பரிகாரம் என்கின்ற தலைப்பின் கீழ் மிக சுலபமான பரிகாரம் செய்து கடன்களில் இருந்து மீள்வது எப்படி என்பதை பார்க்கலாம். அதற்கு முன்பாக நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் தற்பொழுது உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து நல்ல ஆதரவு வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். கடன், பகை, நோய் இது மூன்றும் இல்லாதவர்கள் கூரை வீட்டிலே வாழ்ந்தாலும் அவர்கள் கோட்டீஸ்வரர்களே என்று கூறுவார்கள். அது உண்மைதான். இருந்தாலும் தற்போதைய ஆடம்பர காலகட்ட வாழ்க்கையிலே கடன் என்பது எல்லோருக்கும் ஒரு வகையில் ஏற்பட்டு விடுகின்றது. அந்த கடனை விரைவாக பைசல் செய்வது எப்படி? அதற்கு ஆன்மீக ரீதியான ஜோதிட ரீதியான பரிகாரம் உண்டா என்றால் நிச்சயமாக உண்டு. எனது வாடிக்கையாளர்கள் நிறைய நபர்களுக்கு நான் பரிந்துரை செய்து நல்ல பலன் ஏற்பட்டுள்ள பரிகாரத்தை தான் இப்பொழுது நான் இங்கு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். அதாவது உங்களுக்கு எவ்வளவு பெரிய தொகை கடன் இருந்தாலும் சரி, செவ்வாய்க்கிழமை மதியம் 1 மணி முதல் 2 மணிக்குள் ஒரு சிறிய தொகையை அந்த கடனில் செலுத்துங்கள். ஒரு 500 ரூபாய் திருப்பி செலுத்தினால் கூட போதும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை வரும். அந்த செவ்வாய் ஹோரையில் கடனை திருப்பி செலுத்தினால் கடன்கள் மிக மிக விரைவாக பைசலாகிவிடும். தொடர்ந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை மதியம் 1 மணி முதல் 2 மணிக்குள் ஒரு சிறிய தொகையை கடனில் செலுத்தி வாருங்கள். வீட்டு வசதி கடன், வாகன கடன், பர்சனல் கடன், நகை கடன், இப்படி வங்கி கடன் பெற்றுள்ளவர்கள் கூட செவ்வாய்க்கிழமை 1 மணிக்கு மேல் 2 மணிக்குள் ஒரு சிறிய தொகையை அவர்களுடைய கடன் கணக்கிற்கு ஆன்லைன் மூலம் டிரான்ஸ்ஃபர் செய்யுங்கள். விரைவில் அவர்களுடைய கடன் பைசலாகும். பிறகு அவ்வாறு கடன் தொகை செலுத்திய பின் தினசரி இந்த அபிராமி பட்டர் பாடிய அபிராமி அந்தாதியின் 54வது பாடலை ஒரு சிறிய காகிதத்தில் எழுதி தினமும் ஒரு முறை படித்து வாருங்கள். அந்த செய்யுள்: இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பால் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைகுவிரேல் நித்தம் நீடுதவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மீன்களே. இந்த இரண்டு பரிகாரங்களை நம்பிக்கையுடன் செய்து உங்கள் கடன்களில் இருந்து மீண்டு மகிழ்ச்சியான வாழ்க்கையை நிறைவாக வாழுங்கள் என வாழ்த்தி இந்த பதிவினை பார்த்து தெரிந்து கொண்ட அன்பு உள்ளங்களுக்கு நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி. ஓம் சக்தி.